ஒரு டெசர்ட்ல ஒருத்தர் டென்ட் போட்டு தங்கியிருக்காருங்க. அப்படி தங்கியிருக்கும் போது இந்த டென்ட்டுக்கு வெளியே ஒரு ஒட்டகம் நிற்கிது. அந்த ஒட்டகம் என்ன பண்ணுதுன்னா, அந்த டென்ட்டுக்குள்ளே இருக்கிறவரை வெளியே கூப்பிடுது. அவரும் வெளியில் வரார். வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த ஒட்டகம் என்ன கேட்குதுன்னா, எனக்கு கொஞ்சம் கோல்டாக ஃபீல் ஆகுது, அதனால வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோட மூக்கை மட்டும் உன்னோட டென்ட்டுக்குள்ளே விட்டுக்கலாமா, உங்களோட டென்ட்டுக்குள்ளே எனக்கு ஒரு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குதுங்க. இவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கொடுத்துறாரு. அவரோட மூக்கை மட்டும் கொஞ்சம் அந்த டென்ட்டுக்குள்ளே நீட்டிக்குது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திரும்பவும் அவரை கூப்பிடுது. கூப்பிட்டு அவர் வெளியில் வர வந்ததுக்கப்புறம் என்னோட தலையை மட்டும் உள்ளே கொடுத்துக்கலாமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்குது. இவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுவும் தலையை உள்ளே கொடுத்துருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கூப்பிடுது. இவர் வெளியில் வராரு. என்னோட கையை மட்டும் உள்ளே கொடுத்துக்கலாமா, ஒரு கையை மட்டும் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து காலை மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படி ஒவ்வொரு தடவை ஒன்று ஒன்றா கேட்குது. கடைசியாக இந்த ஒட்டகம் ஃபுல்லாக அந்த டென்ட்டுக்குள்ளே போயிடுதுங்க. போனதுக்கப்புறம் அந்த ஒட்டகத்துக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது. ஏன்னா இவரும் இருக்காரு, ஒட்டகம் இருக்குது, இடம் கொஞ்சம் பத்தலை, கம்ஃபர்டபுளாக இல்லை. அப்போ அந்த ஒட்டகம் அவரை பார்த்து என்ன சொல்லுது தெரியுமா? இந்த டென்ட் வந்து எனக்கு, அதாவது இந்த கூடாரம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, நீ கொஞ்சம் வெளியில் போ, எனக்கு இந்த கூடாரம் பத்தலை, நீ வெளியில் போயிட்டீங்கன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு அவரை பார்த்து சொல்லுதுங்க. அதாவது இது வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அதாவது இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்கிற பாரு அப்படின்ற மாதிரி. அந்த ஒட்டகத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுத்ததுக்கு என்ன பண்ண தெரியுமா, அவரே வெளியே போக சொல்லி அது காலி பண்ண தெரிஞ்சிச்சு. அதனால நம்ம எல்லா விஷயத்துக்கும் எஸ் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. சில விஷயத்துக்கு நோ சொல்லித்தான் ஆகணும். அதாவது நம்ம ஹெல்ப் பண்ணுறது முக்கியம் இல்லை, யாருக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியம். அதனால எப்பயுமே ஹெல்ப் பண்ணும்போது யாருக்கு ஹெல்ப் பண்ணுறோம், எவ்வளோ ஹெல்ப் பண்ணணும், எப்படி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத இந்த ஸ்டோரி மூலமாக நாம தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.